மணம் மணம் பின்னாடியே இவ்வளவு களை யாரே தானே நேத்து வரைக்கும் சுப்பையா சுப்பமா தான வந்துட்டாங்க நீ யாருமா வாளோ மன மாமா காரு அத்த காரு வாளியும் காராரு நேனே வச்சானு நானு நெல்லூர் எல்லம்மா எல்லம்மா உன் பேர் நல்லாவே இருக்குமா யாவட்டே மீரு நீ தியேட்டர் ஓனர் காரா ஏற குறைய அப்படி தான் நான் யாத்தி வெளிய சொல்லிக்கிறது இல்ல ஹாலாகா ஜோர்மா நீ சின்ன பொண்ணு புதுசா வேலைக்கு வந்திருக்க என்ன நம்புற மாதிரி யாரையும் நம்பிராத எல்லாரும் என்ன மாதிரி யோக்கியமா இருக்க மாட்டாங்க அதுலயே குறிப்பா படம் ஓட்டுறானே ஓட்ட ஆபரேட்டர் அட பாவி அவன மட்டும் நம்பவே நம்பாத அவ ஒரு தேஞ்ச கார்பனா நான் தேஞ்ச கார்பனா ஏமடி அடி நான் கர்த்தம் காலே லேது கரண்டே உண்டாகுது இப்ப இத பாத்தியா இத ரெண்டு கம்பி இத ரெண்டு கார்பன் இது அப்படி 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 டச் ஆயி படம் பளிச்சுது தெரியு அது ஏலா இப்ப இத கார்பன் வச்சுக்கயே இப்ப நான் உன்னை தொடுவேன் எப்படி இருக்குன்னு பாரு நீ என்ன தோடுதான் கற்பனும் கார்பனும் படம் பழிச்சுன்னு தெரிய நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்த பாதி வெள்ளையும் பாதி கருப்புமா ஒரு பண்ணி குட்டி பிறக்கும் இனிமே தினசரி நீந்தா வேலைக்கு வரணும் நான் சொல்ல ஆப் சாரு அது வரதான் கும்பிடுக்க

நிவாசு சபாபதி இப்படி பெரிய கேமரா மேன்கெல்லாம் பிரைட்டா எடுத்து குடுக்கறதுனால இங்க பிரைட்டா தெரியுதுங்க ஹலோ என்னடா கல்லு தூசி தூசி தான் உள்ளே எடுக்கிறது இங்க என்ன வந்து அதுல ஒண்ணு இல்லீங்க இதே படத்தை மெடியாஜ்ல பாக்கும்போது ரொம்ப டல்லா இருந்துச்சு இங்க பாக்கும்போது ரொம்ப பிரைட்டா இருக்கு அதுக்கெல்லாம் உங்க திறமைதாங்க காரணம் உம் உம் டை போட உள்ள பாடுவா இது ஒரு சோரியனா இங்கோ பாத்தீங்களா

என்ன இவ்வளவு தூரம் எங்க டாடி கூட லேண்ட் டாக் க அது என்னமோ தெரியலங்க இந்த சைடு போகும்போதெல்லாம் என் மனசு தியேட்டர் பக்கமே இருக்குது. ஹாய் ஹவ் நைஸ் இந்த டிரஸ் உங்களுக்கு நல்லா இருக்குங்க ஆமா உங்களுக்கு பாம்பேல மெட்ரோ கோல்டன் தெரியுமா அஜியோ பாம்பே மேயர் यारனனக்கு தெரியாதுங்க ஐயோ அதெல்லாம் இல்லைங்க थिएटर நீங்க நினைச்சா பாம்பே थिएटरல வர்க் மெட்ராஸ்ல தேவி பரடை சாந்தி எங்க என்னால பண்ணலாம் பண்ணா எடுத்த உடனே மாசம் 3000 ரூபாய் சம்பளங்க ஏய் பினாயிலே நினைச்சாலே தல சுத்தல அப்புறம் நீங்க கூல் ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா ஹாட் ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா எது பிடிக்குதோ அதையே சாப்பிடுறேன் ஏய் பொடியா இந்தா ஓடி போய் ஸ்டால்ல ஜில்லுனு கூல் ட்ரிங்க் செட் வாங்கி வா அப்புறம் உங்க அப்பா மில்ல இங்க டேய் டேய் அட பாவி அந்த மாதிரி பண்ணிராதடா என்ன மாதிரி ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஒண்ணே வாங்கிட்டு வந்துட்டு

ஒரு நாள் ஒரு பொம்பளை தொடர்றதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க எவ்வளவு பெரிய வசரத்தை பேசுறானுங்க இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான் அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறது எவ்வளவு பெரிய டக்காண்டி பண்ணுவானுங்க ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை தாலி கட்டுறா சும்மா எனக்கு வேற பொண்ணு பார்த்திருக்க விளையாடாதீங்க வேற பொண்ணா பாத்தியா சட்டி தலையன் வேலையா கோபராணி எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரிய முடியாது

சாமி என்ன கொள்ளி எங்க ஜாதில எல்லாம் வாக்க இது எங்க ஜாதி குடும்பம்லாம் ஒட்டிடாலே சாமி அவன உங்க ஜாத நீங்க இங்க இருக்கீங்க அவன் தியேட்டர்ல இருக்கான் சம்பந்தம்னா சாதாரண சம்பந்தமா கவர்மெண்ட் ஜாப் கை நிறைய காசு அப்புறம் போனஸ் புண்டாக்கு பின்னாடி எவ்வளவு வரும் அது மட்டுமா அவன் டிக்கெட் கொடுத்தா தான் உள்ள வருவாங்க கலெக்டரா அவன் திறந்து உள்ள வர முடியும் அவன் அடிச்சாதான் நான் ஓட்ட பெரிய ஏன் சாமி அந்த டிக்கெட் சாவி இந்த கல்யாணத்துக்கு சாமி

சாவி கல்யாணம் ஆயிடுச்சுங்களா